இன்றைக்கி சுபசகுனம் அசுபசகுனத்தை பற்றி பார்க்க போகிறோம். சில பேர் கேட்டிருந்தா சார் இதை பற்றி சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருந்தா, அதனால் இன்றைக்கி அதை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது அசுப சகுனம்னு ஏதாவது உங்கள் மனசில் பட்டு இந்த சகுனம் சரியில்லை சார், என்னமோ இப்படி பேசுகிறா, வா புரியுறா, எனக்கு என்னமோ சரியாக படலை அப்படின்னு பல பேர் சொல்கிறா சார். எனக்கு கரெக்டாக தான் படுறது, ஆனால் அவள் இப்படி சொல்கிறாளே. தொழில், திருமணம், கல்யாணம், அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவுகள், வேலை, வெளிநாடு பிரயாணம், கணவன் மனைவி ஒரு வீடு வாங்குறது, இது போன்ற விஷயத்தில் பெரியவங்க இப்படி சொல்கிறாங்க, ஆனால் மனசில் அப்படியே இருந்துட்டு இருக்கு சார் அப்படின்னு சில மன சங்கடங்கள், மன நெருடல் இருக்கும்பொழுது நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும்? அதுலேருந்து இது இந்த காரியம் நடக்கணும், சக்ஸஸாக நடக்கணும், தடங்கள் போகணும். ஒன்று அவங்க சொல்கிற விஷயத்தை கேட்கணும், இல்லை இது பண்ணித்தான் ஆகணும்னு சொல்லும்போது நம்ம என்ன வழிபாடு பண்ணுறது நல்லது, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு வழிபாடை பற்றி நான் சொல்ல போகிறேன். எப்போவுமே விக்னஸ்தஸ்ய நஜாயத்தேன்னு சொல்லுவாள். விக்னங்களை தீர்க்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். இந்த மாதிரி மன சங்கடங்கள் இருக்கும்போது கோயிலில் போய் பிள்ளையாருக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணணும். அந்த அபிஷேகத்தை பண்ணி அந்த அபிஷேகத்தை முடித்ததுக்கப்புறம் பிள்ளையார்கிட்ட ஒரு இலை, ரெண்டு வெத்தலை எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து விபூதி குங்குமம், இல்லை வெள்ளை புஷ்பம் சிகப்பு புஷ்பம், இப்படி ரெண்டெண்ணம் வச்சு பிள்ளையாருடைய கையில் அதை கொடுத்து அதை அர்ச்சகர்கிட்ட சொல்லி எடுத்து முன்னாடி போட்டு, யாரோ குழந்தை இருந்தால் எடுக்க சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் எது இப்படி போடும்போது உங்கள் ச பக்கம் வந்திருக்கோ அந்த உங்கள் பக்கம் வந்ததை நீங்கள் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு வெள்ளை நினச்சிக்கணும். வெள்ளை வந்தால் காரியத்தை நான் வந்து முயற்சி பண்ணலாம், சிகப்பு வந்தால் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் சிகப்பு வந்துடுது இருந்தாலும் நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். திருப்பி எப்போ இதை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் ஒரு ஒரு மாதம் கழிச்சதுக்கப்புறம் திருப்பி இதை போட்டு பார்க்கலாம். நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சுவாமி கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவு ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவைக்கு மேலே பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் சுவாமி முடிவு அதுதான் இருந்ததுன்னா விட்டுறலாம். சில நேரங்களில் நாமும் குழம்பி மற்றவாளையும் குழப்பி விட்டுருவோம், அதையும் பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். இப்படி இந்த மாதிரி பூ போட்டு கேட்குறது சகுன நிமித்தம் இருந்ததுன்னா அப்படி பண்ணுறது நல்லது. அதனால் நான் எல்லாம் கரெக்டாக யோசித்து வச்சுருக்கேன், ஆனால் என்னோட சுற்றி இருக்கிறவா இதை வேண்டான்னு சொல்கிறான்னு ஒரு குழப்பம் இருக்கிறவா சுவாமி உத்தரவு கேட்குறது நல்ல பலன்களை கொடுக்கும். anmeega thagaval எல்லாரும் நம்ம வீட்டில் பண்ணுறது மறந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வரக்கூடிய இருபத்தைந்து தைப்பூசம் முருகப்பெருமானை வேண்டி வணங்க பிரார்த்தனை செய்ய எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்படும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாத யாத்திரை போகிறவாளுக்கு பழவர்க்கங்கள், அதே சமயத்தில் நடக்கிறவாளுக்கு குளுக்கோஸு, அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா பழங்கள் கொடுக்கறது, பிஸ்கெட் கொடுக்கறது, அவளுக்கு தண்ணீர் கொடுக்கறது, இது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய பேர் பண்ணுறா. கல்யாண மண்டபம் இருந்தால் அவங்களுக்கு தங்கறதுக்கு இடம் கொடுங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு இடம் நிறையா இருக்குது, தோட்டம் இருக்குன்னா கொஞ்சம் நேரம் இளைப்பாறத்துக்கு இடம் கொடுங்க. இந்த மாதிரி முருக பக்தர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய திருப்பணி முருகப்பெருமானுக்கே செய்யக்கூடிய ஒரு பணி மாதிரி. அப்படி செய்யறவாளுக்கு வெற்றி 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 உண்டுன்னு சொல்லி இன்றைய தினத்தில் இந்த நிகழ்ச்சிகளில் நம்ம வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருமண தகவல் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். Seven three nine seven three nine four eight two nine. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் தொடர்பு. இந்த வாட்டி சார் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பார்க்குறீங்களா மலேசியாவில்? இல்லை, ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு மீட்டப் மட்டும் யாராவது பார்க்கணும்னா தாராளமாக பார்க்கலாம். அப்பாயின்மெண்ட்டுக்காக நான் பெருசாக எடுக்கலை, ரொம்ப முக்கியமான சில நபர்களை வந்து சந்திக்கிறதுக்கு வந்திருக்கேன். அதனால் அதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவா கீழே இருக்கக்கூடிய double nine five two three zero six double ஒனில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, நமஸ்காரம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.